சீதளாதேவி புராண வரலாறு பற்றிய பதிவுகள். சீதளாதேவி நமது சமயத்தின் புண்ணியமான தேவி என போற்றப்படுகிறார். இவர் சிறுவர் நோய்களான சின்னம்மை, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். சீதளாதேவி வரலாறு புராணக் கதைகளின்படி சீதளாதேவி மகாவிஷ்ணுவின் சக்தியாகவும் துர்க்கை தேவியின் அம்சமாகவும் அறியப்படுகிறார். சில புராணங்களின்படி இவர் பிரம்மாவின் கண்ணீர் மூலம் தோன்றியதாக கூறப்படுகிறது. மேலும் ஸ்கந்த புராணத்தில் சீதளா தேவி பசுமாதை மஷானி என்ற தேவதையுடன் தொடர்புடையவளாக வர்ணிக்கப்படுகிறார். முன்பு மக்கள் பல நோய்களால் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பார்வதி தேவியின் அனுக்கிரகத்தால் சீதளா தேவி தோன்றி மக்களுக்கு துன்பங்களை நீக்கினார். மக்கள் அவரை வழிபட்டு நோய்கள் விலக பசும் மஞ்சளும் நீரும் தூவினர். இதுவே இன்று சீதளா பூஜை என்றழைக்கப்படும் வழிபாட்டாக மாறியது. சீதளா தேவி வழிபாடு இந்தியாவின் வடக்கு மாநிலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது. குறிப்பாக ராஜஸ்தான், பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களில் சீதளா மடங்கள் காணப்படும். இந்த அம்மனை வழிபடுவதன் மூலம் மக்களை தீவிர நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும் என நம்பப்படுகிறது. சீதளா பூஜை கிருஷ்ணபட்ச அஷ்டமி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் உண்ணாதிருந்து விரதம் கடைபிடித்து நோய்களை நீக்க சீதளா தேவியை பூஜிக்கின்றனர். சீதளா தேவி கோயில்கள் ஜெய்ப்பூர், ராஜஸ்தான் உலகப் புகழ்பெற்ற சீதளா மாதா கோயில் அமைந்துள்ளது. வாரணாசி, உத்தரப்பிரதேசம் இங்கு சீதளா தேவி ஒரு முக்கிய தேவியாக வணங்கப்படுகிறார். கொல்கத்தா, மேற்கு வங்காளம் சீதளா தேவியின் பிரசித்தி பெற்ற திருத்தலம் காணப்படுகிறது. சீதளா தேவி மந்திரம் ஓம் ஹ்ரீம் சீதளாயை நம. இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் நோய்கள் விலகும், குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். சீதளா தேவியின் கதைகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் மிகவும் புராணபூர்வமானவை. அவரை மனதார வழிபட்டால் உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நல்வாழ்வு கிடைக்கும். இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களுடன் நமது ஆன்மீக பயணம் தொடரும். ஓம் நமசிவாய.